மேசராசியினருக்கு செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து பலனளிக்க இருக்கிறார். செவ்வாய் பகவான் அதிரடியாகவும் வேகமாகவும் செயல்படும். உங்களின் எண்ணங்களிலும் செயல்பாடுகளிலும் மாற்றங்கள் உண்டாகும். தந்தை மற்றும் பெரியவர்கள் வழிகாட்டுதலில் செய்யும் காரியங்கள் ஏற்றமும் வெற்றியும் மற்றும் கௌரவ பதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆன்மீக நாட்டமும் தர்ம சிந்தனையும் மேலோங்கும். உயர் லட்சியங்களின் முயற்சிகள் போராட்டத்திற்கு பின்பு வெற்றி தரும். உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கு இந்த நேரம் அனுகூலமாக அமையும். வெளியூர் வெளிநாடு முயற்சி கைகூடும். வீடு மற்றும் வாகனங்கள் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். சகோதர உறவுகளால் நன்மை வந்து சேரும். வீண் விரயங்களை கட்டுப்படுத்துவதால் பொருளாதாரம் உயரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.